தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துடைய முதல் வாரம் எப்படி இருக்க போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண ஸ்தானாதிபதியும் அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன். தனுசு ராசிக்கு பனிரெண்டாவது பாவகத்தில் ஐன சுகஸ்தானத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையில் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு தருணம் தானுங்க இந்த வாரம். தொழில் ரீதியாக மாற்றங்கள் வரணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்கும். செய்கிற வேலையிலிருந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்கோ, அல்லது நீங்கள் ஒரு நிறுவனத்தில் இருக்கிறீங்க வேலை மாற்றங்கள் செஞ்சுக்கிறதுக்கோ, அல்லது புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாம்னு இருக்கிறேனுங்க செஞ்சுக்கிடலாமா அப்படின்ற எண்ணத்தில் இருந்தீங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குறதுக்கும் உகந்த நேர காலங்கள் தானுங்க நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை. எதிர்பார்ப்புகள் அப்படின்றது எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் இருக்குதானே செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லை பாருங்க. ஆனால் ஏதாவது ஒரு நேரத்தில் தான் இந்த பிரபஞ்சம் சரியான ஒரு பாதையை சரியான ஒரு தருணத்தை தரும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் வேலையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை சரிப்படுத்துறதுக்குண்டான ஒரு அருமையான ஒரு பொன்னான நேரம், அதில் மாற்று கருத்து இல்லை. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான் நாலாவது பாவகத்தில் இருக்கார், வக்கரத்தில் இருக்கிறாரு. தனஸ்தானாதிபதி சுபஸ்தானத்தில் வக்கரம் அடைஞ்ச காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியாக பலவிதமான சங்கடங்கள் ஏற்படுத்திட்டு இருக்கோம். ஒரு மூணு மாத காலமாக பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்ற சங்கடங்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குதுன்னா, தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் சுபஸ்தானத்தில் இருக்க தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாவது பார்வை சனி பகவான் மேலே தனஸ்தானாதிபதி மேலே படுவதும், தனஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியை பார்ப்பது, இந்த வகையில் பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். ஒன்று மட்டும் சொல்கிறேனுங்க, பத்து லட்ச ரூபாய் கடனாகி போயிடுச்சு, ஒரு கோடி ரூபாய் கடன் ஆயிடுச்சு, ரெண்டு கோடி ரூபாய் கடன் ஆயிடுச்சுன்ற சங்கடத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களை பார்த்து நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேனுங்க. ரெண்டு கோடி ரூபாய் கடனை வாங்கக்கூடிய தகுதியை கொடுத்த இந்த பிரபஞ்சம் ரெண்டு கோடி ரூபாய் கடன் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை கொடுத்த அந்த பிரபஞ்சம் அதிலிருந்து சரிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கும். அதனால் தயவு செய்து இதுக்கே நீங்கள் சங்கடப்பட்டுட்டீங்க, இதுக்கே நீங்கள் வந்து உசுரை விட்டுவிடலாமா, எங்கேயாவது ஓடி போயிடலாமான்ற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா இதை விட பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் எல்லாத்துக்கும் ஒரு போகும் வழி வரும், எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குது. தயவு செய்து பொறுமையாக இருங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வார காலத்தில் ஏற்படக்கூடிய கோச்சார கிரக அமைப்புகள் பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வழியை கொடுக்கும். மன அழுத்தம் சரிப்படுத்துறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தும். ரெண்டாவது, இந்த படிப்பு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டாவது பாவகம் தானுங்க. அப்போ படிப்பு காரகன் குரு தானே. தொழில் ஸ்தானாதிபதி குரு, படிப்பு காரகன் குரு, படிப்பு ஸ்தானாதிபதி நமக்கு சனி பகவான். அப்போ குரு பகவானையும் புதனையும் குரு பகவான் பார்க்கிறாரு. ரெண்டாவது வந்து சனி பகவான், அதை படிப்பு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம், தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம், குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்தை குரு பகவான் தன்னுடைய பார்வை பார்வையால் பார்க்கிறாரு, தன்னுடைய நட்சத்திரம் கொடுக்குறாரு, தன்னுடைய வீடு கொடுத்துருக்கிறாரு. இந்த வகையில் படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். இல்லை நான் வந்து வெளியூர் போகலாம்னு இருக்கிறேனுங்க, வெளிநாடு போகலாம்னு இருக்கிறேனுங்க, ஏதோ ஒரு வகையில் நாலு காசு சம்பாரித்து அடுத்த லெவலுக்கு போகணுன்ற எண்ணத்தில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா உங்களுக்கான பாதையை அதிகபட்சம் வர ஒன்பதாம் தேதிக்குள்ளார, வர சனிக்கிழமைக்குள்ளார இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்க தான் செய்யுது. மூணாவது பாவகத்துக்கு அதிபதி சனி பகவான் தான். நான்காவது பாவகத்தில் இருக்கார். மூணாவது பாவகத்தை சகோதர காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பார்க்கிறார். அப்போ அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, அக்கா தங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து பா வேறுபாடு, உங்கள் சொந்த பந்தத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, இது எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்க போகுது இந்த வாரத்தில் இந்த பிரபஞ்சம். ஆதாரம் இல்லாமல் எதுவும் நான் சொல்லலைங்க. வாய்க்கு வரதெல்லாம் இவர் சொல்கிறாரு, சத்தியமாக அந்த மாதிரி ஆள் நான் இல்லை. அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரியாகும் நான் சொல்கிறேன்னா ஆதாரம் என்னன்னா, சகோதர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வா, நிறைய பேருக்கு தெரியும். குரு பகவானுடைய சாரம், அதாவது தனுசு ராசியாதிபதியுடைய நட்சத்திரத்தில் விசாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய முருகர் அவதரிச்ச நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் ஆட்சி வீட்டில் குரு பகவானுடைய பார்வையில் இருந்து தனுசு ராசிக்கு மூன்றாவது பாவகன் சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானத்தை பார்க்கிறாரு சகோதர காரகன். அப்போ அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரியாக தானே செய்யும். நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி பாருங்க, நல்லது நடக்கலைன்னா அதன் பிறகு என்ன கேள்வி கேளுங்க. அதே மாதிரி இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது பாவக சாரி ஆறாவது பாவகத்தை பார்ப்பார். அவ ஆறாவது பாவகம்ன்றது ருணரோக சத்திரு சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே பாவகத்தை பனிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி செவ்வாவும் பார்க்கிறார் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவகத்தை. அதனால் உடல் உபாதைகள் சரியாகிறதுக்கான சந்தர்ப்பமும் இந்த நேரத்தில் ஏற்படும். அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. அனுபவித்து சொல்லுங்கள். ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை தனுசு ராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி நிச்சயமாக ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்களை அந்த பிரபஞ்சம் ஏற்படுத்த போகுதுன்றது உறுதி, மாற்று கருத்து கிடையாது. அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ஞ்சு நான் பலன் சொல்லியிருக்கேன். இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் தனுசு ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.